வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் என்னுடைய வாக்கினை கேட்டு முடித்த அறுபது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று வரப்போகின்றது. எதனால் இந்த அறுபது நிமிடம் என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, இந்த அறுபது நிமிடத்தில் உன் மனதில் இருக்கின்ற குழப்பம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். தேவையில்லாது உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகுவதற்கான நேரம். இந்த நேரத்தில் அது மட்டும் நடந்துவிட்டது என்றால் அடுத்த நிமிடமே உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கந்தன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை நான் உனக்கு தந்து கொண்டே இருக்கின்றேன். வாழ்க்கையில் போதிய வருமானம் இல்லை, எப்படி இந்த குடும்பத்தை வழிநடத்துவது என்று தெரியவில்லை, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று புரியவில்லை. எல்லோரும் வாழ்கிறார்கள், நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஏதோ போராட்டமாக இருக்கிறது என்று சொல்லி யோசிக்கின்ற என் குழந்தை, உன்னுடைய யோசனைகள் எல்லாவற்றிற்குமான தெளிவினை பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீ எதை நினைத்திருந்தாலும், எந்த விஷயம் நடக்கும் என்று நீ யோசித்திருந்தாலும் அந்த விஷயம் உனக்கு மிக பெரியதொரு முற்றுப்புள்ளியை வைக்கப் போகின்றது. இத்தோடு அத்தனை விஷயங்களும் உனக்கும் இவர்களுக்கும் இடையில் முடிந்து விட்டது என்று நீ நினைக்கும் பொழுதுதான் புதிதாக ஏதாவது ஒரு காரணம் அங்கே பேச வைக்கும். புதிதாக ஏதாவது ஒரு காரணம் மீண்டும் அங்கே பேசுவதற்குரிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். எந்த நிலையிலும் உன் அப்பன் அந்த இடத்தில் உன்னோடு நின்று உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் உன்னை என்னவாக நினைத்தாலும் சரி, அந்த இடத்தில் உன்னுடைய வெற்றி மட்டுமே உன் கண்களுக்கு தெரிய வேண்டும். அந்த இடத்தில் நீ விரும்பிய உன்னுடைய சந்தோஷம் மட்டுமே உன் கண்களுக்கு தெரிய வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதுமே மற்றவர்களை நினைத்து கவலைப்படுவதை விட உன்னுடைய வெற்றியை நீ கவனம் செலுத்துவது நல்லதுதானே. ஏனென்றால் யாருக்கும் எந்த ஒரு உதவியையும் செய்ய மனது வந்து விடுவதில்லை.
எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த அளவிலும் சந்தோஷத்தை கொடுக்க விரும்புவது கிடையாது. நமக்கே கிடைக்காத சந்தோஷம் நாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்று நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில், இத்தனை மோசமான எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை மட்டும் ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றது. என் பிள்ளை மட்டும் ஏதாவது ஒரு மாற்றங்களை கொடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றது. அதனால் உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உன்னோடு இருக்கின்ற இந்த நாட்களில் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் முன்னின்று நடத்துகின்ற இந்த மாற்றங்கள் இனி எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ எண்ணி எண்ணி வருந்தியதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி என்ன நடந்தாலும் அதற்காக உன்னை தயார்படுத்திக்கொள். எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தாலும் அந்த இடத்தில் உன்னை கை தூக்கி காப்பாற்றிவிட என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். எந்த ஒரு விஷயங்களும் புரிதலின்மையினால் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கவலைகளை கொடுத்து விடுகின்றது. நம்மால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் ஏதாவது ஒன்று உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லிக் கொண்டே இருக்கும். ஏதாவது ஒன்று மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை தந்து கொண்டே இருக்கும். இனி நடந்து முடிந்ததை எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நடக்கக்கூடிய விஷயங்களின் மீது கவனத்தை செலுத்து. முடிந்துவிட்ட விஷயத்தை நாம் அப்படி செய்திருக்கலாமோ இப்படி செய்திருக்கலாமோ என்று நீ நினைப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? எல்லாமும் முடிந்துவிட்ட பிறகு இனி எதையும் நினைத்து நீ எந்த ஒரு சூழ்நிலையையும் உருவாக்கி எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வரை இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உன் முன்னால் நிற்கும் வரை எப்பொழுதும் அத்தனை விஷயங்களும் உனக்குள் நல்ல மாற்றங்களை தரும் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருக்கட்டும். அப்பனின் அன்பை உணர்ந்த பிள்ளை எப்பொழுதும் எந்த ஒரு தவறுகளையும் இந்த வாழ்க்கையில் செய்வதற்கு நீ துணிந்து விட மாட்டாய். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நடத்திவிட நீ ஒருபோதும் தயாராக இருந்து விட மாட்டாய். நான் சொல்கின்ற விஷயங்கள் எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையிலிருந்து உன்னை நிச்சயமாக குறைத்து விடலாம். ஆனால் தெய்வத்தின் அன்பு, தெய்வத்தின் அரவணைப்பு இவையெல்லாம் உனக்கு கிடைக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக பின்பற்ற வேண்டும். இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ சரியாக பின்தொடர்ந்து வர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்களை சரியாக நடத்தும். உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் என் குழந்தை, எல்லா விஷயங்களையும் கடந்து நீ நல்லபடியாக வாழத் தொடங்கி விட்டாயானால் அதுவே உன்னை சர்வ நிச்சயமான நல்ல விஷயங்களை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. இந்த கந்தன் நான் இருக்கும் வரை உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உனக்கு நல்ல பதிலை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். அதனால் எல்லாம் முடிந்து விட்டது என்று எந்த இடத்திலும் யோசித்து விடாதே. அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஆரம்பிக்கப் போகின்றது. அத்தனை விஷயங்களும் உனக்கு ஒரு சேர கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்ததை விடவும் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மனது எந்த நிலையில் தடுமாற்றம் அடைந்தாலும் அந்த நிலையிலிருந்து உன் வெற்றியை உறுதி செய்ய பழகிக்கொள். அந்த நிலையிலிருந்து உன்னுடைய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிடு. நான் உனக்கு தெரியப்படுத்துகின்ற பல உண்மைகள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கும். என் பிள்ளையை, யார் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் அப்படி நடக்கிறார்கள் என்றெல்லாம் பார்த்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை கோட்டை விட்டு விடாதே. அடுத்தவர்களை பற்றி யோசித்து கொண்டிருப்பதை விட உன்னை பற்றிய ஒவ்வொரு சிந்தனைகளும் உனக்கு தெளிவாக இருந்துவிட்டது என்றால் அது போதும். அதுவே உன்னை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். இந்த கந்தன் உடனிருந்து உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்று எதையும் கடந்து என் பிள்ளை நீ வாழ நினைக்காமல் இனி வரக்கூடிய நல்ல மாற்றங்கள் எப்பொழுதும் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கும் என்பதனை நம்பு. உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று சொல்லித்தானே இந்த மனிதர்கள் உன்னை ஒதுக்கினார்கள். இனிமேல் இது உனக்கு தேவைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னிடம் வந்து சேரும் பொழுது உன்னை தேடி வந்து அதை உன்னிடத்திலிருந்து பெற முயற்சி செய்வார்கள். என் குழந்தையே, நேரத்திற்கு தகுந்தாற் போல தன்னுடைய தேவைக்கு தகுந்தாற் போல இந்த மனிதனின் மனம் மாறும். அதனால் இவர்களையெல்லாம் எண்ணி நீ உன் சந்தோஷத்தை தொலைக்காதே. உனக்கான வெற்றி அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. அதனை பெறுவதற்குரிய முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ என்ன நினைத்திருந்தாலும் அது உனக்கு நிச்சயமாக இனிமேல் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.